தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் பாடுகளின் குருத்து ஞாயிறு. தன் சுகத்தை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை ஏன் தன்னையே மறந்து தன் பிள்ளை கஷ்டப்படாமல் கரை சேர கொடுமைகளை தாங்கினார் தந்தை. அதுபோலதான் தன் அவஸ்தை, பொறுமையை, தெய்வம் என்ற நிலையை வலிந்து பிடித்து கொள்ளாமல் ஒரு அடிமை போல நாமெல்லாம் கஷ்டப்படாமல் விண்ணகம் சேர துன்ப, துயர, கரடுமுரடான வழி நடந்து நம்மை மீட்டவர்தான் இயேசு. அவரின் பாடுகளின் துவக்கம் தான் இந்த குருத்து ஞாயிறு. நமக்காக பாடுகள், வேதனைகள், துன்பங்கள் பட ஏன் சாவதற்கு இயேசு தயாராகிறார் என்பதை நினைவுபடுத்துகிறது இந்த நாள். அவரின் பாடுகள் நம்மீது அவர் கொண்ட பாசத்தின் வெளிப்பாடு. அவரின் பாடுகள் அவர் மீது திணிக்கப்பட்டதல்ல, அவராக விரும்பி ஏற்றுக்கொண்டது. நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார் என்று சொல்லி மனமுவந்து பாடுகளை, சாவை சந்தித்தவர் இயேசு. தான் கொண்ட லட்சியத்திற்காக, தான் வந்த நோக்கத்திற்காக துன்பங்களைக் கண்டு பின்வாங்கவில்லை, ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை, எதிர்த்து பேசவில்லை, அழுது புலம்பி தள்ளவில்லை அவர். ஆனால் அவைகளை சந்திக்க கழுதை மீது ஏறுகிறார். எருசலேமில் பாடுகள் உண்டு என்பது அவருக்கு தெரியும். கொன்று விடுவார்கள் என்பது அவருக்கு தெரியும். இன்று குருத்தோலை ஏந்தி ஓசன்னா பாடுபவர்கள் ஓரிரு நாட்களில் இவனை சிலுவையில் அறையும் என்று கத்துவார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். இருந்தும் துணிந்து செல்கிறார். ஏன்? லட்சியத்தை நிறைவேற்ற, நாம் மீட்படைந்து விண்ணகம் சேர. யாராவது பாடுகள் படுவதற்கு, துன்பப்படுவதற்கு, கொல்லப்படுவதற்கு ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியோடு பவனி செல்வார்களா? ஆனால் இயேசு சென்றாரே. அந்த துணிச்சல் நம்மிடம் இருக்கிறதா? துன்ப துயரங்கள், பிரச்சனைகள் கண்டால் ஓடி ஒளிந்து கொள்கிறோமே சீடர்களைப் போல. துன்பங்களை தாங்குபவன், சந்திப்பவன், எதிர்கொள்பவன் தான் என் சீடன் என்பதை இயேசு பலமுறை உரைத்திருக்கிறாரே. துன்பங்களை தாங்க தூயவர் இயேசு துணிச்சலுடன் பயணிக்கிறார். இதுவே குருத்து ஞாயிறு. துணிந்து நடக்க நாம் தயாரா? இதுவே குருத்து ஞாயிறு நம்மிடம் தொடுக்கும் கேள்வி.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.